Hi friends, Pandian store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம கதிரும் செந்திலும் இங்கே சக்திவேல் வீட்டுக்கு போயிட்டு சண்டை போட போகிறாங்க. போயிட்டு குமாரை பல்லார்னு ஒரு அற விடுறாங்க. எதுக்குடா மீனா கிட்ட நீ வம்பு பண்ணுறீங்க, அவகிட்ட மோதனீங்கன்னா நீங்கள் தான் மண்ணை கவணும். இங்கே பார், தேவையில்லாமல் நீ எங்கள் வீட்டு ஆளுங்க கூட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்க, இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்த அம்புட்டு தான் உன்னை இந்த உலகத்தை விட்டே அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்ல, எங்கள் சக்திவேல் இருந்துட்டு என்னடா ரெண்டு பேரும் சேர்ந்துன்னு ஓவராக பேசிக்கிட்டு இருக்கீங்க, என் மகனவே நீங்கள் அடிக்க வரீங்களா, உங்களை போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ளே தள்ளுறேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கால் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், போலீஸ் கால் பண்ணால் நாங்கள் ஒன்றும் பயந்துட மாட்டோம். இந்த குமார் பையன் எங்கள் வீட்டு வீட்டில் உள்ளவங்க கூட யார் கூடயுமே சண்டைக்கு வரக்கூடாது, எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்கக்கூடாது. அப்படி தான் அரசுக்கிட்ட நாங்கள் கோவிலுக்கு போன இடத்துல வந்து வம்பு பண்ணியிருக்காங்க. இப்போது மீனாவை லஞ்சம் வாங்கினா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸில் பிடிச்சி கொடுக்க பார்க்குறீங்க. அவள் வேலையே இல்லாமல் பண்ணணும்னு நினைக்கிறீங்கல்ல, நீங்கள் நினைக்கிறது எதுவுமே நடக்காது. இங்கே பார், இதோட ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கட்டும். இதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் உள்ளவங்க கூட ஏதாவது சண்டைக்கு வந்தீங்க உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு வராங்க. இன்னொரு சைடுங்க நம்ம மயில் வந்து ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காங்க. மயில் அவங்க அம்மா கிட்டேயுமே பேசுகிறாங்க. அம்மா அவர் வேற எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டுக்கிட்டே இருக்காரு, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, எல்லா உண்மையும் போட்டு பட்டுன்னு உடச்சிடலாம் போல இருக்குது. இங்கே பார் மயில், தேவையில்லாமல் நீயா உன் வாழ்க்கைக்கு சூனியம் வச்சுக்க போகிற, அது தெரிய வரப்ப நம்ம பார்த்துப்போம், இப்போதைக்கு தயவு செஞ்சு நீ எந்த ஒரு உண்மையுமே சொல்லாத அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா நீ ஃபோனை வைம்மா, உன் கூட பேசுனா எனக்கு இன்னுமே கோவம் அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் பாண்டியன் வந்து வீட்டுக்கு வரும்போதே கேக் வாங்கிட்டு வராங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீனா வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகாமல் ரொம்பவே புத்திசாலித்தனமாக ரொம்பவே அறிவு கூர்மையாக யோசித்து அவங்கள அவங்களே காப்பாற்றிக்கிட்டாங்க அப்படின்றது நம்ம பாண்டியனுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதனால் அதை செலப்ரேஷன் பண்ணணும் அப்படின்றதுக்காக மீனாவுக்காக கேக் வாங்கிட்டு வராங்க. இங்கே நம்ம கோமதிக்கிட்டையுமே சொல்கிறாங்க, மீனா பிள்ளை ரொம்பவே சூப்பர், ரொம்பவே கிரேட்டுப்பா கோமதி, மீனா பிள்ளைய மாதிரி நான் யாருமே பார்த்ததில்ல, அந்த அளவுக்கு புத்தி கூர்மையாக யோசிக்குது. நாங்கள் கூட என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே முழிச்சு போயிருந்தோம். மீனாவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு போலீஸ் வேற சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதுக்கப்புறம் போயிட்டு ஃபோனை எடுத்துகிட்டு வருது, அதில் வீடியோ ரெக்கார்டு பண்ணி வச்சுருக்கு. எவ்வளோ ஒரு புத்திசாலித்தனமாக அவங்கள பார்த்ததுமே இப்படி நமக்கு நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கு. ஆனால் இந்த மாதிரி யாருமே நினச்சிருக்க மாட்டாங்க. பின்னாடி வர பிரச்சனையே முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு அதிலிருந்து எப்படியாவது தப்பிச்சிடணும் அப்படின்ற ஒரு புத்தி கூர்மை வந்து மீனாவுக்கு இருக்குது. ரொம்பவே சூப்பர் கோமதி, நம்மளாக தேடி பிடிச்சிருந்தாலுமே இப்படி ஒரு மருமக நம்ம வீட்டுக்கு வாய்ச்சிருக்க மாட்டா அப்படின்ற மாதிரி ரொம்பவே பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க மீனாவை. எங்கள் கோமதிக்கு ரொம்பவே ரிலாக்ஸாகவும் இருக்குது, ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. மீனாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணல அப்படின்ற விஷயத்தினால ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்காங்க. அதே சமயம் மீனாவை பற்றி இவர் இம்புட்டு பெருமையாக சொல்கிறாரு, கேட்கவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பின்னாடியே நம்ம கதிர், செந்தில், நம்ம மீனா எல்லாருமே வீட்டில் வந்து ஒன்று சேர்ந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜி இருந்துட்டு, மாமா மீனா அக்கா போலீஸில் மாட்டாமல் புத்திசாலித்தனமாக ஒரு விஷயத்த பண்ணி தப்பிச்சிட்டா. நானுமே அவ்வளோ பெரிய போட்டியில் கலந்துக்கிட்டு ஒரு பரிசை வின் பண்ணேன். ஆனால் நீங்கள் அதுக்கு என்னமே சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏப்பா சரிப்பா உனக்கு ஒரு கேக் வந்து வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை மாமா இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் ராஜியும் ரெண்டு பேரும் சேர்ந்து கேக் கட் பண்ணி எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. இதை எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம சரவணனுக்கு அதாவது சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் மயிலை நினச்சி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. பயங்கர கோபமும் வருது மயில் மேலே. பொய் சொல்லிட்டு ஹோட்டலுக்கு வேலை போய் வேலைக்கு போயிருக்காங்க அப்படின்றது தான் நம்ம சரவணனுக்கு பயங்கர கோபம். அதுக்கப்புறம் இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு மீனாப்பா நீ சூப்பர்ப்பா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்க பாட்டுக்கு தூங்க போயிடுறாங்க. இங்கே நம்ம மயில் இருந்துட்டு ரூமுக்கு வராங்க. சரவணன் பயங்கர கோவமாக இருக்காங்க. ஏங்க நீங்கள் சாப்பிடவே இல்லை, வாங்க சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட, எனக்கு சாப்பாடும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம். பார்த்தல்ல மீனாவையும் ராஜியையும் அப்பா எவ்வளோ புகழ்ந்து பேசினாரு, கேட்கவே அவ்வளோ பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. ஏதாவது ஒரு மூலையில் நீ அந்த மாதிரி ஒரு நல்ல பேர் வாங்கிட மாட்டியா, உன்னை பெருமையாக பேசிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு என் மனசு எவ்வளோ தவிச்சது தெரியுமா. ஆனால் நீ அதுக்கு அதுக்கான வாய்ப்பை கொஞ்சம் கூட கொடுக்க மாட்ட போல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சரவணன் வந்து ரா நம்ம மயிலை பயங்கரமாக திட்டுறாங்க. மயிலுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. சரி மயில், உன்னுடைய சர்டிஃபிகேட் எதுவுமே நீ எனக்கு சென்ட் பண்ணி வைக்கவே இல்லை, எனக்கு வாட்ஸ்அப் பண்ண பண்ண சொன்னேன், ஆனால் நீ எதுவுமே கண்டுக்கவே இல்லை. அம்மா நீ உண்மையவே படிச்சியா இல்லை படித்த மாதிரி பொய் சொல்கிறியா? நீ பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ ஏதோ ஒரு திருட்டு வேலையை பார்க்குற மாதிரி தோணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம மயிலுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. ஐயோ மாமா உண்மையை கண்டுபிடிச்சிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. ஐயோ மாமா அப்படி இல்லைல்ல மாமா, நான் படித்தேன், என் அப்பா தான் டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதுக்கு எல்லா ப்ரூஃபையும் எடுத்துகிட்டு போனார். ஆனால் அவர் எங்கே வச்சிட்டாருன்னே தெரியல, மறந்து எங்கேயோ வச்சிட்டாரா இல்லை தொலைச்சிட்டாரானே தெரியல மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பார் மயில், எனக்கு என்னமோ நீ இந்த வீட்டிலலாம் நல்ல பேர் வாங்குவேன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட அதாவது கொஞ்சம் கூட இதுவே இல்லை, ஏன்னா நீ பண்ணுறதெல்லாம் அப்படி தானே இருக்குது. ஐயோ கடவுளே, உன்னெல்லாம் எதுக்கு தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேனோ. இங்கே பார், சீக்கிரமாக நீ டூப்ளிகேட் சர்டிஃபிகேட் வாங்கி ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டு அப்பா பெருமையாக பேசுகிற மாதிரி நீ ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும், சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, நீ எந்த காலேஜில் படித்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து மாமா அது அதுவா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக யோசிக்கிறாங்க. அப்புறம் தான் ஏதோ ஒரு காலேஜ் பேரை சொல்லி விட்டுறாங்க. சரி, நான் எப்படியாவது சர்டிஃபிகேட் வாங்குறேன், அதுக்கப்புறம் நீ ஒரு நல்ல வேலைக்கு போகிற, அப்பா மனசில் இடம் பிடிக்கிற, அப்பா கிட்ட நல்ல பேர் வாங்குற, அது வரைக்கும் நீயும் நானும் ஒரே ரூமில் படுக்க மாட்டோம், நான் மொட்டை மாடிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் வந்து போயிடுறாங்க. மாமா மாமா நில்லுங்க மாமா அப்படின்னு சொல்லி சொல்ல அப்பயுமே நம்ம சரவணன் வந்து நிற்காம போயிடுறாங்க. மயிலுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. ஐயோ கடவுளே, நான் இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி தான் மீண்டு வருவேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. உடனே அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி, அம்மா இப்படியெல்லாம் பிரச்சனை போய்கிட்டு இருக்குமா, கண்டிப்பாக சர்டிஃபிகேட் வாங்காமல் அவர் விட மாட்டார் போல், அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலைக்கே என்னை சேர்த்தி விடுவார், எனக்கு அங்கே ஒன்றுமே தெரியாமல் பே பேன்னு முழிச்சிட்டு அதுக்கப்புறம் எல்லா விஷயமும் வீட்டுக்கு தெரிய போகுது, வீட்டுக்கு தெரிஞ்சதும் நாம் எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படணும், அதுக்கு இப்போவே நான் எல்லா உண்மையும் சொல்லிவிட்டு எங்கேயாவது ஓடி போயிடலாம் போல் இருக்குது அப்படின்ற மாதிரி இங்கே மயில் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே சொல்கிறாங்க. இங்கே பாக்கியத்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. மயில் நீ அழுவாத, ஏதாவது நான் ஐடியா பண்ணுறேன், கண்டிப்பாக நீ வேலைக்கு போகிறதுக்கான எந்த ஒரு இதுவுமே நடக்காது, நீ வீட்டிலே தான் இருக்க வைக்கிறேன், கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு ஐடியா பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா பண்ணுவ, இந்த பொய்யை அதாவது இதை மா நடக்க விடாமல் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு பொய் சொல்லுவ, மேலும் மேலும் பொய் சொல்லி அடுக்கிக்கிட்டே ஏம்மா போகணும், வேண்டாம்மா, என்னால் இந்த பொய்யை சொல்லிட்டு சமாளிச்சுக்கிட்டு என்னால் இந்த வீட்டில் இருக்கவே முடியலம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. எங்கள் அவங்க அம்மாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் ரொம்பவே ஃபீலிங்காக இருக்குது. எங்கள் பாக்கியம் வந்து இருந்தாலும் ஆறுதல் சொல்கிறாங்க. இங்கே பாரு மயில், நான் உனக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணி உன்னை வீட்டிலே இருக்க வைக்கிறேன், நான் நாளைக்கு உங்கள் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு மயிலுமே கால் கட் பண்ணிடுறாங்க. இங்கே நம்ம அவங்க அம்மாவுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு செய்கிறதுக்கு பருப்பு அரிசின்னு அவங்க வீட்டில் எதுவுமே இல்லை. ஐயா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட பாவத்துக்கு நான் இப்படியெல்லாம் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது, அந்த பொய் இந்த பொய்யை சொல்லி மயிலை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், கல்யாணம் பண்ணிக்கிட்டு போன இடத்துல மயில் அம்புட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, இப்போது உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு வாய் சாப்பாட்டு கூட இல்லாமல் இப்படி நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இன்னொரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணை எப்படி நம்ம கரை சேர்த்த போகிறோன்னு தெரியல, மயிலோட வாழ்க்கையுமே எப்படி தக்க வைக்கிறதுன்னு தெரியல, சரி எதனா ஏதாச்சும் பண்ணி ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி நாளைக்கு நம்ம சம்மந்தி வீட்டுக்கு போயிட்டு மயிலை வேலைக்கு போக விடாமல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியம் வந்து சொல்கிறாங்க. சரி, இன்றைக்கி எப்படியும் நம்ம பட்னி தான், பட்னி போட்ட நம்ம திரும்ப காலையில் சமைப்போமா இல்லை பச்சை தண்ணியை குடிச்சிட்டு காலத்தை ஓட்டுவோமான்னு தெரியல, அப்படி தான் நிலமை போய்கிட்டு இருக்கு. நீ எல்லாம் எதுக்கு தான் என்னை கல்யாணம் பண்ணின்னு தெரியலையா? நீ பாட்டுக்கு தனியாக இருந்துட்டு இருந்தால் கூட நம்மளால் ரெண்டு பிள்ளைங்க கஷ்டப்படாமல் அது உங்கள் பிறக்காம எங் எங் வேறு இடத்துல எங்கேயாவது ஒன்று பிறந்து சந்தோஷமாக இருந்திருப்பாங்க. உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நமக்குன்னு ரெண்டு குழந்த வந்து அந்த குழந்தைங்கள இப்போ நம்ம கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கோம். பாவம் மயில் ஒவ்வொரு நாளும் டெய்லியும் ஃபோன் பண்ணி அழுதுகிட்டே இருக்கா. எப்போ மாட்டுவோன்னு தெரியாமல் ஒவ்வொரு நிமிஷமும் ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்கா. அவளுக்கு ஏதாவது ஒரு வழியை நம்ம காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மறுநாள் காலையில் நம்ம பாக்கியம் எந்திரிச்சதுமே ஒரு மாதிரி திடீர்னு இருக்கிற மாதிரியே இருக்குது. ஏன்னா கெட்ட கெட்ட கனவு கண்டிருக்காங்க. அவங்க வீட்டுக்கார்கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க எனக்கு என்னமோ மயில் விஷயத்தில் எல்லா உண்மையும் தெரிய வந்துருமோன்னு பயமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பாக்கியம், நீ தானே மயிலுக்கு ஆறுதல் சொல்லுவ, அவள் பயந்து அழுதாலுமே ஏதாவது பண்ணி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவ. இன்றைக்கி என்னடானா இப்படி மயில் மாட்டிக்குவா அப்படின்னு சொல்லிட்டு அபசகுடமாக பேசிக்கிட்டு இருக்க. அப்படியெல்லாம் சொல்லாத, மயில் வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவள் புகுந்த வீட்டில் நல்லபடியாக வாழணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யோ, எனக்கும் அதுதானே ஆசை, அவளை எப்படியாவது அந்த வீட்டில் நல்லபடியாக வாழ வைக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசையுமே. ஆனால் எனக்கு கெட்ட கெட்ட கனவாக வந்திருக்கு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதுயா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாக்கியம் வந்து சொல்கிறாங்க. என்ன கனவு கண்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கார் கேட்குறப்ப, அது வந்துயா மயில் அவங்க மாமனார் வீட்டில் மாட்டிக்கிட்டா, அவளை அடித்து எல்லாருமே அவளோட ட்ரெஸ்ஸு எல்லாத்தையுமே தூக்கி அவள் முகத்துலேயே வீசி எறிஞ்சு அவளை வீட்டை விட்டே அனுப்புகிறாங்க. அவள் அழுதுகிட்டே நம்ம வீட்டுக்கு வராயா, எனக்கு என்னமோ ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ச சரி பாக்கியம், நீ எதுக்கும் கவலைப்படாத, நம்ம தான் இன்னைக்கு அவங்க நம்ம சம்மந்திங்க வீட்டுக்கு போயிட்டு ஏதாவது பேசி மயிலுக்கு, அதாவது மயிலுக்கு வந்து கொஞ்சம் ஆறுதலை நம்ம சொல்லிவிட்டு அவளை வேலைக்கு போக விடாமல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ தானே நைட்டு சொன்ன, நம்ம மயில் அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துடுவோம் வா பாக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாய்யா, ஏதாவது பண்ணி அவளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியா வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியமும் அவங்க ஹஸ்பண்டும் பாண்டியன் வீட்டுக்கு வராங்க. பாண்டியன் வீட்டில் நம்ம கோமதியும் நம்ம மீனா ராஜின்னு சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அத்தை இன்னைக்கு என்ன அத்தை சமைய சமைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இன்றைக்கா இட்லி தோசை சட்னி பருப்பு சாம்பார் அப்பளம் வடை. என்ன அத்தை இன்றைக்கி நிறைய ஐட்டம் இருக்குது போல் அப்படின்னு சொல்லி சொல்ல, ஆமாம் இன்றைக்கி கொஞ்சம் வெரைட்டியாக சமைக்கணும், ஏன்னா ராஜி பைக் வின் பண்ணியிருக்கா, நீயுமே எப்படியோ போலீஸ் ஸ்டேஷன் போகாமல் மீண்டு மீண்டு வந்துட்ட, உன் மேலே எந்த ஒரு தப்பான பழியுமே விழலை, அதெல்லாம் கொஞ்சம் கொண்டாடணும்ல, அதனால தான் அத்தை அதுக்கு அப்பளம் வடை மட்டும்தானா, வேறு எதுவும் வெஜிடே இது வெஜிடேரியன் மட்டும்தான் சமைக்கிறீங்க, நான்வெஜ் எதுவும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிடி உனக்கு என்ன வேணும் சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அத்தை, இப்போதைக்கு காலையில் இது செய்வோம், மத்தியானத்துக்கு இல்லை நைட்டுக்கு ஏதாச்சும் வெஜிடே இது நான்வெஜ்ஜாக சமைச்சிக்கலாம் அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடி சரி இப்போது பருப்புக்கு குக்கரில் போட்டு வை பருப்பு சாம்பாருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆளுக்கு ஒரு ஒரு வேலையாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ சுகன்யா வராங்க. அத்தாச்சி நான் ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு சொல்லி கேட்க, வேணாடி அம்மா, நீ தான் நாலு நாளையும் இந்த வீட்டை பார்த்துக்கிட்டு இருந்திருக்க, தன்னந்தனியாக பார்த்துக்கிட்டு இருந்திருக்க, நீ ரெஸ்ட் எடு, நாங்கள் செஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அத்தாச்சி அதில் போய் என்ன இருக்குது, ரெகுலராக வீட்டில் எல்லாருமே செய்ய வேண்டிய வேலை தான் செஞ்சுருக்கேன், சமைப்பேன், துவைப்பேன், வீடு கூட்டுவேன், அம்புட்டு தானே, வேறு எதுவும் பெருசாக நான் செய்யலைல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழட்டிக்கிட்டு பேசுகிறாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா சுகன்யா வந்து பழனியை வந்து எம்புட்டு திட்டினாங்க, எவ்வளோ வேலை வாங்கினாங்க, ஒரு பொண்டாட்டி தனியாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க நீ செய்யலைன்னு சொல்லிட்டு வீடு துடைக்க வச்சாங்க, ஒட்டடை அடிக்க வச்சாங்க, எவ்வளோ வேலை செய்ய வச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை சொன்னது இல்லாமல் எவ்வளோ திட்டினாங்க. ஆனால் இங்கே கோமதி கிட்ட இந்த சுகன்யா வந்து ரொம்ப நல்லவங்க மாதிரியே நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோமதியவே ஊரை சுற்றுறதுக்கு போய்க்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாம் திட்டினாங்க. அது மட்டும் இல்லாமல் மூணு வேளையும் சமைச்சு கொட்டணும், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், இந்த வீட்டில் மொத்த வேலையும் நான் தான் செய்ய வேண்டியதாக இருக்குது, வேலைக்காரிய மாதிரி நம்மளை இந்த வீட்டில் விட்டுட்டு போயிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து எவ்வளோலாம் திட்டியிருப்பாங்க. ஆனால் இப்போது கோமதி முன்னாடி ரொம்ப நல்லவங்க மாதிரியே பேசுகிறாங்க, அதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்ற மாதிரியே சீன் போடுறாங்க. இந்த சுகன்யாவோட சுயரூபம் வந்து கூடிய சீக்கிரமே நம்ம கோமதிக்கு அவங்க ஃபேமிலி உள்ள எல்லாருக்குமே தெரிய வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. பழனியோட வாழ்க்கை தான் ரொம்பவே மோசம், அவர் தான் பாவனே சொல்லலாம். இந்த சுகன்யாவை பழனிக்கு கல்யாணம் பண்ணியே வச்சிருக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க ரெட் கலர் ஹார்ட்டை தட்டி விட்டு போங்க. இங்கே பழனி வந்து அக்கா என்னக்கா சமையல் காலையிலே என்னன்னு தெரியல பசி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடா ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரே ஒரு அஞ்சு நிமிஷத்தில் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து வைக்கிறேன், நீங்கள் போயிட்டு கையெல்லாம் அலம்பிட்டு வந்து உட்காருப்போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு பழனியுமே போயிட்டு உட்காராங்க. அப்போ தான் எங்கள் பாக்கியமும் அவங்க ஹஸ்பண்டும் வீட்டுக்கு வராங்க. அக்கா வாக்கா யார் வந்திருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து கூப்பிடுறாங்க. யாருடா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நீ ஏன் வாக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ மயிலோட அப்பா அம்மா வந்திருக்காங்களா, வாங்க சம்மந்தி உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி வந்து தண்ணியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இருக்கட்டும் சம்மந்தி, என்ன சம்மந்தி திடுதிப்புன்னு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்க, என்ன சம்மந்தி வரக்கூடாதா என்ன, பக்கம் ஒரு வேலையாக வந்தோம், அப்படியே மயிலையும் உங்களையும் பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க சம்மந்தி உட்காருங்க, சமையல் ரெடி ஆயிடுச்சு, நீங்களும் சாப்பிட்டுக்குவீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல, இல்லை சம்மந்தி இப்போ தான் நாங்கள் தோசை இட்லி பருப்பு சாம்பார் சட்னி சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அதுதான் சாப்பிட்டு வந்தீங்களா, நானும் அதுதான் சமைச்சிருக்கேன். ஆனால் நம்ம பாக்கியமும் அவங்க ஹஸ்பண்டும் சாப்பிடவே இல்லை. அவங்க வீட்டில் சமைக்கிறதுக்கு கூட எந்த ஒரு திங்ஸுமே இல்லை. இல்லாததுனால அவங்க சாப்பிடாம தான் வந்திருக்காங்க. இருந்தாலும் கொஞ்சம் ரிச்சாக இருக்கிற மாதிரியே அவங்க காட்டிக்கிறது, எங்கே கொஞ்சம் சந்தேகம் வந்துடுமோ அப்படின்றதுக்காக. நம்ம பா பாக்கியத்தோட ஹஸ்பண்டுக்கு பயங்கரமாக பசியாக இருக்குது. இவங்க அதாவது பழனி வீட்டில் உள்ள எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம கோமதி திரும்பவுமே கூப்பிட்றாங்க. ஆனால் எங்கள் பாக்கியம் வந்து இல்லை வேண்டாம் இப்போ தான் சாப்பிட்டு வந்த மாதிரி சொல்கிறாங்க. எங்கள் பாக்கியத்துக்கிட்ட சொல்கிறாங்க, பாக்கியம் எனக்கு ரொம்ப பசிக்குது பாக்கியம், நான் வேணா போயிட்டு சாப்பிடவா அப்படின்னு சொல்லி சொல்ல, யோ என்னய்யா நம்ம பணக்கார வீட்டு ஆளுங்க மாதிரி அவங்கக்கிட்ட சொல்லி வச்சுருக்கோம், இப்படி தான் அலைவியா, பசியாக இருந்தால் இருக்கட்டும், உன் வயிற்றை கட்டி போடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பாக்கியம் இப்படி பேசுகிற, சாப்பிட்றதுக்கு கூட அவங்க ஏதாவது சொல்லுவாங்களா என்ன, அப்படியெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நான் போயிட்டு ஒரு ரெண்டு இட்லி மட்டும் சாப்பிட்டு வந்துடுறேனே அப்படின்னு சொல்லி சொல்ல எங்கள் பாக்கியத்துக்கு பயங்கர கோவம் வருது. யோ உனக்கு சாப்பாடு முக்கியமா இல்லை மயிலோட வாழ்க்கை முக்கியமா ஐயா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை எனக்கு மயிலோட வாழ்க்கை தான் முக்கியம். அப்போனா அமைதியாக உட்காண்ட்ரு, ஏதாவது பேசி மயில் வாழ்க்கையை மயில் வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் சரி செஞ்சுட்டு போவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி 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 நான் அமைதியாக உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் கோமதி இருந்துட்டு என்ன சம்மந்தி ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிறீங்க என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சம்மந்தி, மயில் எங்கே போயிட்டா அப்படின்ற மாதிரி கேட்டார். மயில் இப்போ தான் உள்ளே போனால் இதோ கூப்பிட்ற மயில் உன் அப்பா அம்மாலாம் வந்திருக்காங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இதோ வந்துட்டேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு, வாம்மா திடுதிப்புன்னு வந்திருக்க என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ல, சும்மா தாண்டி வந்தோம். ச சரி சம்மந்தி அம்மா இருக்காங்க, அவர் பாண்டியன் அண்ணன் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் இப்போ தான் கடைக்கு கிளம்பி போனார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கோமதி வந்து சம்மந்தி அப்புறம் எப்படி வீட்டில் எல்லாம் எல்லோரும் நல்லா இருக்காங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. பேச்சு வார்த்தையில் எங்கள் பாக்கியம் வந்து கோமதி கிட்ட, ஏங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லுங்கள் சம்மந்தி, என்கிட்ட பேசுகிறதுல உங்களுக்கு என்ன ஒரு தயக்கம், நீங்கள் எதுவாக இருந்தாலும் தைரியமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை மயில் எதுக்காக வேலைக்கு போகணும், அவள் வீட்டிலே உங்களுக்கு துணையாக இருக்கட்டுமே, இன் வீட்டில் இம்புட்டு ஆளுக இருக்காக, அவங்க எல்லாருக்குமே ஒத்தாளாக நீங்கள் சமைச்சு போடணும்ல, மயில் இது வீட்டிலே இருந்தாள்னா கூட மாட உதவியாக நல்லா இருக்கும்ல, உங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
என்ன திடுதிப்புன்னு சம்மந்தமே இல்லாமல் இப்படி சொல்கிறீங்க? மயிலு தான் அவளுக்கு விருப்பப்பட்ட வேலைக்கு போய்கிட்டு இருக்கா. அதுவும் ஏதோ நிறைய வேலை வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போது அந்த ஆஃபீஸ்க்கு போகவே போகிறதில்ல, வீட்டில் தான் இருக்கா. இங்கே பாருங்கள் சம்மந்தி, மயிலுக்கு விருப்பமாக இருந்தால் மட்டும் அவள் வேலைக்கு போகட்டும். அப்படி இல்லை அவள் வேலைக்கு போயே ஆகணும் அப்படின்னாலும் போகட்டும், இல்லை வீட்டிலேயே கூட இருக்கட்டும். அதை பற்றி எந்த கவலையும் இல்லைங்க. நீங்கள் எதையும் நினச்சி கவலைப்படாதீங்க. மயிலுக்கு பிடிச்சிருக்கு, அதனால் அவங்க வேலைக்கு போகிறாவ. நீங்கள் ஏன் இப்படி பேசுகிறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க, மயில் வீட்டிலே இருந்து பழகிட்டா. என்னதான் நிறையா படிச்சிருந்தாலுமே அவள் உங்கள் கூட வீட்டிலேயே இருக்கட்டுமே. அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் ஆகிட்டு ரொம்ப நே ரொம்ப நாள் ஆச்சு, இன்னுமே அவள் மாசமாகவே ஆகலை. ஏதாவது அங்கே இங்கே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால கூட அவளுக்கு ஏதாவது உடம்புல ப்ராப்ளம் வரலாம் இல்லை, அதுக்காக தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோமதி இருந்துட்டு ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் சரவணன் வராங்க. உடனே சரவணன் இருந்துட்டு பாக்கியத்துக்கிட்டேயும் அவங்க ஹஸ்பண்ட்கிட்டேயும், நல்லா இருக்கீங்களா அத்தை, எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ தான் மாப்பிள்ள, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் உங்ககிட்ட தான் பேசலான்னு வந்தோம். என்ன விஷயம் அத்தை? இல்லை அத்தை, நானே உங்கள் கூட பேசலான்னு இருந்தேன். இது மயிலோட சர்டிஃபிகேட்டு எல்லாமே தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னீங்க. அதை டூப்ளிகேட் சர்டிஃபிகேட்டு எல்லாம் வாங்குறதுக்கு அவள் எந்த காலேஜில் படித்தா, அதுக்கப்புறம் எத்த எத்தனாவது வருஷத்தில் முடித்தா, இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தேன். அவங்க அப்பா எங்கேயோ அதை வச்சு மறந்து விட்டுட்டாராம். அதோட ப்ரூஃப் எதுவுமே இல்லையாமே, அதனால தான் கேட்டேன், அது எதுவும் இல்லையா உங்ககிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எதுக்கு மாப்பிள்ளை, எதுக்கு அதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்க, மயிலுக்கு இப்போ போய்கிட்டு இருந்த அதாவது போய்கிட்டு இருந்த ஆஃபீஸில் நிறைய வேலை வைக்கிறாங்களாம். அதனால் அவள் வேறு ஆஃபீஸில் அவளை சேர்க்கலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதனால தான் சர்டிஃபிகேட் எல்லாம் வேணும், அவள் டீச்சர் வேலைக்கே கூட போகட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாக்கியம் இருந்துட்டு, மாப்பிள்ளை அதை பற்றி தான் நான் உங்ககிட்ட பேசணும்னு நினச்சேன். மயில் எதுக்காக வேலைக்கு போய்கிட்டு, நீங்கள் தான் வசதியாக இருக்கீங்க, வீட்லேயே உ உங்கள் அம்மாவுக்கு துணையாக இருக்கட்டுமே, எதுக்காக மயில் சும்மா அலைஞ்சிக்கிட்டு இப்படி பஸ்ஸில் வண்டியில் ட்ராவல் பண்ணுறதுனால தான் இன்னுமே அவளுக்கு குழந்த குட்டின்னு எதுவுமே இல்லாமல் இருக்குது, அவள் வீட்டிலே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சரவணனுக்கு கோவம் வந்துடுது. இங்கே பாருங்க அத்தை, தயவு செஞ்சு இப்படியெல்லாம் சொல்லாதீங்க, அவள் வேலைக்கு போகட்டும், அவள் வேலைக்கு போகிறது தான் அப்பாவுக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு, அப்பாவுக்கு பிடிச்சது தான் இங்கே எல்லாமே நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அத்தை. உடனே அவங்க மாமா கிட்ட கேட்குறாங்க, மாமா அந்த சர்டிஃபிகேட் எல்லாம் எங்கே வச்சிங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவா, அப்படியே அவங்க ஒரு மாதிரி பதட்டத்தில், அதான் மயில் மயில் படிக்கவே இல்லை, சர்டிஃபிகேட்டெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தில் உளறிடுறாங்க. பாக்கியம் வந்து யோ என்னையா பேசிக்கிட்டு இருக்க, என்னம்மா சொன்னீங்க அப்படின்னு சொல்லி திரும்ப கேட்குறாங்க. அது வந்து அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு உளற ஒரு மாதிரி பதட்டப்படுறாங்க. இங்கே சரவணன் இருந்துட்டு, இங்கே பாருங்கள், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறீங்கன்னு மட்டும் எனக்கு நல்லாவே தெரியுது. இங்கே பாரு மயிலு, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட இப்போவே சொல்லிடு. ரொம்ப நாள் கழித்து இந்த உண்மையெல்லாம் தெரிய வந்துச்சு அப்படின்னா அம்புட்டு தான், நான் மனுஷனாகவே இருக்க மாட்டேன், ஜென்மத்துக்கும் உன் கூட பேச்சுவார்த்தையே இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பயத்தில் மயில் வந்து எங்கே நாம் மாமாவை விட்டு பிரிஞ்சிருவோமோ அப்படின்ற ஒரு பயத்தில் சொல்லிடுறாங்க. மாமா நான் காலேஜ் எதுவும் முடிக்கல மாமா, நான் பன்னெண்டாம் கிளாஸ் கூட ஒழுங்காக முடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம சரவணனுக்கு பயங்கர அதிர்ச்சி. கோமதி வாய் மேலே கை வச்சுக்கிறாங்க. என்னடி மயில் என்ன சொல்கிற, நாங்கள் பொண்ணு பார்க்க வந்தப்ப நீ ஏதோ எம்ஏவோ என்னவோ படிச்சிருக்குன்னு சொன்னியடி, ஏதோ மூணு டிகிரி நாலு டிகிரி வாங்கிக்கிறேன் அப்படி இப்படின்னு சொன்னீங்க, இப்போது நீ படிக்கவே இல்லைன்னு சொல்கிற, எதுக்காகடி பொய் சொல்லி இப்படி எங்களை ஏமாத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் மயிலுக்கு பதட்டமாக வருது, ஒரே அழுக மயிலுக்கு. பாக்கியத்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சரவணன் பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. மயிலே, நீங்கள் என்கிட்ட பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிட்டீங்க, நீ உண்மையை சொல்லியிருந்தா கூட நான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருப்பேன், ஆனால் நீங்கள் ஏமாத்திருக்கீங்க, உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன் மயிலு, இதுக்கப்புறம் உனக்கும் எனக்கும் எந்த ஒரு உறவும் பந்தமும் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம சரவணன் இருந்துட்டு பாண்டியனுக்கு கால் பண்ணி இந்த விஷயத்த சொல்கிறாங்க. மயிலோட ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம பாண்டியன் பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னடா சரவணா சொல்கிற, மயில் படிக்கலையா, ஐயோ பயங்கர அதிர்ச்சியாக இருக்குடா எனக்கு, என்னடா நடக்குது, எப்படிடா நீ கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லி கேட்க, இப்போ தான் அவங்க அப்பா வாயாலே சொன்னார், இப்படியெல்லாம் சொல்லி ஏமாற்றி என்னை கல்யாணம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. மயில் ஒரு ஹோட்டலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாப்பா, ஹோட்டலில் வேலை செஞ்சுக்கிட்டு என்கிட்ட ஏதோ பெரிய ஆஃபீஸில் வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு ஏதோ ஏதோ ஒரு பெரிய ஆஃபீஸில் எடுத்துன்னு போயிட்டு விட சொன்னால் நானும் விட்டுட்டு போயிடுவேன். அவள் ஆஃபீஸ்க்குள்ளே போக மாட்டா, ஹோட்டலுக்கு ஓடி போயிட்டு ஹோட்டலில் வேலை பார்க்குவா. அதுக்கப்புறம் நான் திரும்பவும் பிக்கப் பண்ண வரப்போ அது இதுன்னு காரணம் சொல்லுவாள், நானே வந்துடுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் லாஸ்ட்டாக என் ஃப்ரெண்டு கூட சாப்பிட்றதுக்காக ஒரு ஹோட்டல் போயிருந்தேன். அந்த ஹோட்டலில் தான் என்ன வேணும் என்ன சாப்பிட்றீங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கேட்டா. அன்னைக்கு தான் அந்த ஹோட்டலில் இவள் வேலை செய்கிறான்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. ஆனால் இப்போது இவள் படிக்கவே இல்லைன்ற விஷயம் இப்போ தெரிய வருதுப்பா. அப்பா என்னை நல்லா ஏமாற்றிட்டாங்கப்பா இவங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நம்ம சரவணன் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. பாண்டியனுக்கு பயங்கரமாக டென்ஷனாக இருக்குது. இப்போ நம்ம மயில் வந்து வசமாக மாட்டிக்கிட்டாங்க. மயிலோட நிலமை என்ன அப்படின்றத நம்ம பாண்டியன் வந்து தான் முடிவு பண்ணுவாங்க. பாண்டியன் வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே மயில் வந்து பாண்டியன் காலில் விழுந்துடுறாங்க. மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா, எனக்கு எத்தனையோ இடத்துல மாப்பிள்ளை பார்த்து வந்தாங்க, ஆனால் அவங்க யாருமே எனக்கு செட் ஆகலை. செட் ஆகலைன்னா நான் படிக்கலை, அதே சமயம் எங்கள் வீட்டில் அவ்வளோ வசதியுமே இல்லை, அதனால் எனக்கு எந்த ஒரு சம்மந்தமும் அமையல. எனக்கு கல்யாணம் நடக்கலை அப்படின்னா எனக்கு பின்னாடி இருக்க தங்கச்சிக்குமே எந்த ஒரு வாழ்க்கையுமே நல்லபடியாக அமையாது அப்படின்றதுக்காக தான் நான் நிறைய படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட பொய் சொல்லி கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டாங்க என் அம்மாவும் என் அப்பாவும், என்னை மன்னிச்சு ஏற்றுக்கோங்க மாமா, நான் நான் என்ன பண்ணுவேன், ப்ளீஸ் மாமா என்னை மட்டும் இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இனி பாண்டியனும் சரவணனும் சேர்ந்து என்ன முடிவெடுப்பாங்க, மயிலை வீட்டை விட்டு வெளியே அனுப்புவாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.